கணவன் இருக்கும் போதே திருமணமான டைரக்டருடன் படுக்கைக்கு சென்ற சமந்தா, மூன்று வருடங்களுக்கு பிறகு வெளிவந்த உண்மை. மாடலிங்கில் தன் கெரியரை ஆரம்பித்த நடிகை சமந்தா பின்னாட்களில் தமிழ், தெலுங்கு என்று கொடிக்கட்டி பறந்து டாப் ஹீரோக்களுடன் நடித்து வலம் வந்து நடிகர் நாக சைத்தன்யாவை சில வருடங்களாக டேட் செய்து இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு ஹிந்து முறைப்படியும் கிறிஸ்தவ முறைப்படியும் திருமணம் செய்து கொண்டார். அதன் பிறகு அவருக்கு மயோசிட்டிஸ் நோய் வந்தது. அதன் தாக்கம் அவருக்கு தீவிரமடைய ஞாபக சக்தியை இழந்தார் சமந்தா என்றும் பேச்சுக்கள் அடிபட்டு வந்தன. இந்த நிலையில் சோசியல் மீடியாவில் தன்னுடைய பெயரை சமந்தா அக்கினேனி என்றிலிருந்து சமந்தா ரூத் பிரபுவாக மாற்றி நாக சைத்தன்யாவின் பிரிவுக்கு சிக்னல் கொடுத்த சில மாதங்களிலேயே இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு நாக சைத்தன்யாவிடமிருந்து விவாகரத்து பெற்றார் சமந்தா. சமந்தாவிடமிருந்து விவாகரத்து பெற்ற சில மாதங்களிலேயே சோபிதா துலிபாலாவை டேட் செய்கிறார் நாக சைத்தன்யா என்ற கிசுகிசுக்கள் வலம் வந்தது. மேலும் சமந்தாவிற்கு ஜீவனாம்சமாக பல கோடிகளை தர நாகார்ஜுனா குடும்பம் காத்திருந்த நிலையிலும் தனக்கு எதுவும் வேண்டாம், நான் எப்பொழுது வேண்டுமானாலும் சம்பாதித்துக் கொள்கிறேன் என்கிற ரீதியில் சமந்தா பதிலளித்ததாகவும் அப்பொழுது செய்திகள் வலம் வந்தது. மேலும் மயோசிட்டிஸ் நோயின் தாக்கம் அவருக்கு நாளுக்கு நாள் அதிகரிக்க திரைப்படங்கள் அவருக்கு குறைய ஆரம்பித்து உடல் மெலிந்து அதன் நோய் தாக்கப்பட்ட நிலையில் ரசிகர்கள் மத்தியிலும் சோசியல் மீடியாவில் நெட்டிசன்கள் மத்தியிலும் சமந்தா மிகவும் பாவம் என்கிற ரீதியில் பேச்சுக்கள் அடிபட்டன. நாக சைத்தன்யா தான் சமந்தாவிற்கு முன்னரே சோபிதாவை காதலித்தார் என்றும் அதனால்தான் சமந்தாவை விவாகரத்து செய்து அவசர அவசரமாக இரண்டாவது திருமணம் செய்து கொண்டார் என்றும் சோசியல் மீடியாவில் பேசு பொருளானது. ஆனால் உண்மையில் சமந்தாவிற்கும் தற்பொழுது அவர் பழகி வரும் இயக்குனர் ராஜ் நெடிமொருவுக்கும் ஏற்கனவே பழக்கம் இருந்ததாகவும் அந்த பழக்கம் அதிகரித்ததாலும் கிளாமராக படங்களில் நடிக்க ஆரம்பித்ததாலுமே நாக சைத்தன்யாவிற்கும் சமந்தாவிற்கும் மனக்கசப்பு ஏற்பட்டதாக புதிதாக கிடைத்த தகவல்கள் கூறுகின்றன. இரண்டாயிரத்தி பதினேழில் திருமணமான சமந்தா அதன் பிறகு சில படங்களில் நாக சைத்தன்யாவுடன் இணைந்து நடித்திருந்தாலும் புஷ்பாவில் ஊ வண்டாவா ஊ ஊ அண்டாவா பாடலுக்கு கிளாமராக அவர் நடித்தது மிக பெரும் அதிர்வலைகளை அவர் குடும்பத்தில் ஏற்படுத்தியது. மேலும் இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் வெளியான ஃபேமிலி மேன் சீரீஸிலிருந்தே ராஜிற்கும் சமந்தாவிற்கும் நெருங்கிய தொடர்பு இருந்ததாகவும் அதன் அடிப்படையில்தான் சமந்தாவும் நாக சைத்தன்யாவும் பிரிந்ததாகவும் கூறப்படுகிறது. இந்த பிரிவிற்கு பிறகு நாக சைத்தன்யா குடிக்கு அடிமையாகி மிகவும் வருத்தமுற்றதாகவும் அப்படி இருந்தவரை தேற்ற வந்தவர்தான் சோபிதா என்றும் சொல்லப்படுகிறது. பிறகு தற்பொழுதுதான் நாக சைத்தன்யா ஓரளவிற்கு ஸ்டெடியான ரூட்டில் தண்டேல் போன்ற திரைப்படங்களில் நடித்து வருவதாகவும் கூறப்படுகிறது. அதனால் சமந்தா பாவம் என்றும் பரிதாபகரமான நிலையில் இருக்கிறார் என்ற எண்ணங்கள் தவறு என்றும் நாக சைத்தன்யா தான் உண்மையில் பாதிக்கப்பட்டவர் என்றும் தெலுங்கு சினிமா வட்டாரங்களில் தற்பொழுது தீயாய் இந்த செய்திகள் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.